வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு ஓஷோவினுடைய விழிப்புணர்வு கதைகள்ல இருந்து ஒரு கதையை எடுத்து நம்ம சிந்திக்க போறோங்க. கதையினுடைய தலைப்பு எது உண்மையான தியானம். இந்த கதை ஓஷோ சொல்றாருங்க, லாவோட்சுவால சொல்லப்பட்ட கதை தான் இது அப்படின்னு சொல்றாருங்க. ஆன்மீகத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக இந்த கதை ஒரு அற்புதமான புரிதலை ஏற்படுத்துங்க. வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு நாள் இரவு ஒரு சூபி கதையை நான் படிச்சிட்டு இருந்தேன். எனக்கு அது ரொம்பவே பிடிச்சு போச்சு. நான் அது ரொம்ப அனுபவிச்சேன். நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன் அப்படின்னு ஓஷோ இந்த கதையை நம்மளுக்கு சொல்றாருங்க. ஒரு சூபி ஞானி கடவுளை தேடி நாடு நாடாக அலைந்து கொண்டிருந்தார். அவர் பல குருமார்களை சந்தித்தார். ஆனால் எதுவும் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. இதயத்தை அர்ப்பணிக்கக்கூடிய இடத்தை அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஏமாற்றத்தோடும் நிராசையோடும் அவர் வெளியே குருவை தேடுவதை நிறுத்திவிட்டு உள்குரலை கேட்பது என்று முடிவு செய்து தனித்திருப்பதற்காக காட்டுக்கு செல்றாரு. அங்கு அவர் மிக அழகான தேக்கு மர கூட்டத்தை கண்டார். பழமையான வயதான பல தேக்கு மரங்கள் ஒன்று கூடி ஒரு கூடாரம் போல உருவாகி இருந்துச்சு. அதன் கிளைகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து இயற்கையின் மழை, காற்று, வெயில் ஆகிய எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில உருவாகி இருந்துச்சு. அருகில் ஒரு ஏரி இருந்துச்சு. அந்த கூடாரம் மிகவும் அமைதியானதாகவும் காட்டின் நடுவில் யாரும் வராத இடத்திலும் இருந்துச்சு. அந்த சூபி அதனுள் சென்றார். அவருக்கு அந்த இடம் மிகவும் பிடிச்சு போச்சு. அதற்கே உரித்தான அழகுடன் அந்த இடம் இருந்துச்சு. அவர் அங்கே உட்கார்ந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. வாரத்திற்கு ஒரு முறை அவர் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து பக்கத்து கிராமத்துக்கு போய் கொஞ்சம் உணவு வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்பவும் வந்து உட்கார்ந்து கூடாரத்துல தியானம் பண்ணுவாரு. சூபிக்கள் கடவுளின் பெயரை அல்லா என்று திரும்ப திரும்ப உச்சரிப்பர். முகமதியர்களின் மந்திரமான இதனுடைய பொருள் கடவுள் என்று யாரும் இல்லை, ஆனா கடவுள் உண்டு. ஆனால் சூபிக்கள் இதை அல்லா என்று ஒரே வார்த்தைக்குள் சுருக்கி விட்டாங்க. இதற்கு அவர்கள் கூறும் காரணம், திடீரென்று ஒரு நாள் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கும் போதே இறந்து விடக்கூடும். அப்படி உச்சரித்துக் கொண்டிருக்கும் போதே இறந்து விட்டால், பாதியில் கடவுள் இல்லை என்று கூறிக்கொண்டிருக்கும் போது இறக்க நேரிட்டால் நீ ஒரு நாத்திகனாக இறந்து விடுவாய். கடைசி நிமிடத்துல எல்லாமும் குழம்பிவிடும், எதிர்மறையாளனாகி விடுவாய். அதனால் அது ஆபத்தானது என்பதாகும். அதனால் அவர்கள் இந்த முகமதிய மந்திரத்தை அதை முழுவதுமாக சொல்றதில்ல, வெறுமனே அல்லா அல்லா என்று கூறுவதோடு சரி. அல்லா என கூறிக்கொண்டே இருந்தால் கடைசி நிமிடத்தில் கூட அவர்கள் இதயம் நிரம்பி அவர்கள் மூச்சு காற்று கூட அல்லா என கூறும் கடவுளின் நினைவாகவே இறப்பர். இந்த நிலையைத்தான் அவர்கள் ஜுக்குரா என்று சொல்றாங்க. இந்த சூபி தன்னுடைய மந்திரமான அல்லா அல்லா என்பதை மாத கணக்கில் உச்சரித்துக் கொண்டே இருந்தார். அவர் மிகவும் அமைதியானவராகவும் சாந்தமானவராகவும் தன்மையானவராகவும் மாறுவதை அவர் உணர ஆரம்பிச்சாரு.
அந்த கூடாரத்தை சுற்றி மிகவும் ஆழ்ந்த மௌனம் இருந்துச்சு. அது மிகவும் அமைதியானதாக இருந்துச்சு. அவர் தனக்குள்ளும் அந்த மௌனத்தை உணரத் துவங்குறாரு. அவரது இருப்பிற்குள்ளும் அந்த அமைதி பரவுது. ஆனால் அவர் மகிழ்ச்சியாக இல்லை. அது போதாது. முக்தி நிலை, ஞானமடைதல், அதற்கு இன்னும் வெகு தூரம் போக வேண்டும். வருடங்கள் கடந்துச்சு. அந்த கூடாரம் ஒரு தூய்மையான இடமாக மாறி இருந்துச்சு. தேக்கு மரங்கள் மிகவும் வளம் அடைஞ்சிச்சு. புதிதாக நிறைய கிளைகள் இலைகள் விட்டு ரொம்ப அழகா செழிப்பா இருந்துச்சு. அந்த கூடாரமே அழகால் நிரம்பி இருந்துச்சு. ஆனால் அந்த சூபியின் இதயம் மிகவும் வருத்தத்துல இருந்துச்சு. ஆனால் அவர் காத்து கொண்டே இருந்தார். அவர் அவரால் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செஞ்சிட்டாரு. அவர் தியானமும் பிரார்த்தனையும் செய்து கொண்டே இருந்தார். 18 வருடங்கள் கடந்து போச்சு. ஆனா அவர் முக்தி நிலை பெறவே இல்லை. அவர் ஆழ்ந்த மௌனத்திலும் அமைதியிலும் இருந்தார். ஆனாலும் அவருக்கு ஞான நிலை கிட்டவே இல்லை. இருந்தது கரைஞ்சு போச்சு. ஆனா எதுவுமே அவருக்குள்ளார நிகழவே இல்லை. இருந்தது போய் உள்ள எல்லாமே வெறுமையா ஆயிடுச்சு. வெறுமை ஒரு விதமான அமைதி தான். ஆனாலும் வெறுமை வெறுமையாகவே தான் இருந்துச்சு. வேறு எதுவுமே அவருக்கு செய்ய வழியே இல்லை. ஒரு நாள் நடு இரவு திடீர்னு அவருக்கு ஒரு ஐயம் எழுந்தது. ஒரு சந்தேகம் தோன்றுச்சு. ஏன்னா 18 வருடங்கள் என்பது ரொம்பவே அதிகமாச்சே. அவர் மிகவும் முயற்சி செய்து பார்த்துட்டாரு. அவர் தனது முழு மனதோடு அதில் ஈடுபட்டு இருந்தாரு. அவர் எதையுமே பிடிச்சு வைக்கல. அப்படியும் அது நடக்கல அப்படின்னா அது எப்போதுமே நடக்காதது போல தோணுச்சு. ஒரு சந்தேகம் எழுந்தது. அவர் சிந்தித்து பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த தேக்கு மரக்கூட்டம் எப்படி மழையையும் வெயிலையும் உள்ளே அனுமதிப்பதில்லையோ அதுபோல எனது பிரார்த்தனையும் வெளியே போக அனுமதிப்பதில்லையோ? இதன் கிளைகள் மிகவும் அடர்த்தியாக உள்ளதால் எனது பிரார்த்தனைகள் உள்ளேயே நின்று விடுகின்றதோ? இறைவனை போய் சேரவே இல்லையோ? எப்படி சூரிய ஒளி இந்த கூடாரத்துக்குள் ஊடுருவ முடிந்ததில்லையோ அதுபோல எனது பிரார்த்தனை இறைவனை போய் சேரவில்லையோ? இந்த கூடாரம் ஒரு ட்ரகுலா போன்றதோ, ஒரு ஒட்டுண்ணியோ என நினைச்சாரு. பயந்து போய் நட்ட நடு இரவில் இருளில் உடனே அந்த கூடாரத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டார். ஆனா அதே சமயத்துல அந்த அடர்ந்த மரக்கூட்டத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு சாலையில ஒரு பிச்சைக்காரன் ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு போய்கிட்டு இருந்தான். திடீரென அவனுக்கு காட்டுக்குள்ளார போகணும் அப்படின்னு தீவிர வேட்கை எங்கிருந்தோ தோணுச்சு. அவன் அந்த அவாவை, அந்த ஆசையை அலட்சியம் செஞ்சான். காலைக்குள் அடுத்த ஊருக்கு போய் சேர்ந்தாக வேண்டும், இன்னும் பாதி தூரம் கூட நம்ம போய் சேரல, எதுக்காக காட்டுக்குள்ளார போகணும், அது ஆபத்தானது, காட்டுக்குள்ளார விலங்குகள்லாம் இருக்கும், அவனுக்கு அங்க என்ன வேலை அப்படின்லாம் நினைச்சிட்டே இருக்கான். ஆனாலும் ஏதோ ஒண்ணு அவனை இழுக்குது. அவனால எதுவுமே செய்ய முடியல. அவன் அவனோட நிலையில இல்ல, அவனால எதுவுமே யோசிக்க முடியல. அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி காட்டுக்குள்ளார ஓடுனான். நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவனே அவனை நினைச்சு பாக்குறான். ஆனாலும் அவனுடைய உடல் அவனது கட்டுப்பாட்டுல இல்லாம அதன் போக்குல இயங்கிக்கிட்டே இருக்கு. அவன் தப்பியோட நினைக்கிறான். காட்டுக்குள்ள செல்றது ரொம்ப ஆபத்தானது. அவன் பயப்படுறான், நடுங்குறான். ஆனாலும் பயனில்லை. ஆனா அவன் அந்த மரக்கூடத்தை நெருங்கியவுடன் அவனுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த மரக்கூடத்திலிருந்து ஒரு மெல்லிய குரல் வந்துச்சு, என்னிடம் வா. அது புறசெவிகளுக்கு கேட்காது, ஆனா அது அவனுக்கு கேட்டுச்சு. அந்த கூடாரம் நம்பவே முடியாத அளவு ஜொலிச்சுச்சு.
அந்த முழு காடும் இருட்டுல இருக்க அந்த கூடாரம் மட்டும் தனியா நீல வண்ணத்துல அப்படியே மின்னுச்சு. அது ஏதோ வேறு உலகம் போலவும், அந்த மரத்திற்கு அடியில ஏதோ ஒரு புத்தர் அமர்ந்திருப்பது போலவும், அதன் அடியில யாரோ ஒருவர் ஞானம் அடைந்தது போலவும், அந்த மரத்தை சுற்றி ஞான ஒளியும் முக்தி நிலையினுடைய அமைதியும் பரவசமும் பரவி படர்ந்திருந்துச்சு. அவன் அந்த மரத்தை சுற்றி ஒரு அதிர்வலை இருந்ததை உணர்றான். இப்போது அந்த பயம் போயிருச்சு அவனுக்கு. அவன் அந்த மரக்கூடத்தினுள் நுழையிறான். நுழைந்த அந்த வினாடியே அவன் அவனுடைய நிலையில மாற்றத்தை கண்டான். ஒரு புதிய மனிதனாக பரிணமிக்கிறான். அவனால அவனை நம்பவே முடியல. அவன் ஒரு சாதாரண மனுஷன், நல்லவனும் அல்ல கெட்டவனும் அல்ல, ஒரு சராசரியான மனுஷன்தான். அன்றாட வாழ்க்கையின் சிக்கல்கள்ல குழப்பங்கள்ல ஆழ்ந்து கிடக்கக்கூடியவன். அவன் ஒரு ஆத்திகனும் அல்ல நாத்திகனும் அல்ல. உண்மையில் அவன் கடவுளை பற்றி என குறிப்பாக எதையும் நினைச்சது கூட கிடையாது. மதத்தை பற்றி எந்த கொள்கையுமே அவனுக்கு கிடையாது. அவன் அதை பற்றி கவலைப்பட்டது கூட கிடையாது. வாழ்க்கையின் பல பிரச்சனைகளோடு அவன் போராடிட்டு. ஆனா திடீர்னு அந்த மரக்கூடாரத்துல நுழைஞ்ச உடனே அவன் ஒரு சூழல்ல சிக்குண்டான். அவன் ஒரு மரத்தடியில அமர்றான். அவனால நம்பவே முடியல. அவன் அந்த விதமாக அதுவரை அமர்ந்தது கூட இல்ல. அவன் ஒரு சூபிஞானியை போல அமர்றான். அவனுள் ஒரு லயம் பரவுது. அவன் இருப்பினுள் ஒரு நாதம் எழும்புது. அவன் உள்ளிருந்து ஒரு ஓசை ஒலித்துது. என்ன நடக்கிறது என்று அவனுக்குள்ளார புரியவே இல்லை. அது ஒரு அதிசயம். இன்னவென்று அவன் அறிந்திராத ஒரு சத்தம் அவனுக்குள்ளார இருந்து வெடிச்சு கிளம்புது. மெது மெதுவாக அந்த பரபரப்பு அடங்கியவுடன் எல்லாம் அப்படியே பூரண அமைதியானவுடன் அவனால அந்த சத்தத்தை கேட்க முடியுது. அந்த ஓசை தெளிவடைந்தது. அவனுக்குள்ளார வடிவமில்லாத விஷயங்கள்லாம் அப்படியே வடிவத்துக்கு வருது. அப்போது அது என்னவென்று அவனுக்கு புரிஞ்சிச்சு. அது வேறு எதுவுமே அல்ல, அல்லா அல்லா. இப்போது அவனையும் அறியாது அவனே அதை சொல்ல துவங்குறான். அவனை அதை சொல்லவில்லை. அவன் அந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடியவனும் கிடையாது. ஆனாலும் அது நிகழ்ந்து அவன் ஒரு சாட்சியாளனாக இருந்து அதை பார்க்கறான். ஏதோ ஒரு பிரபஞ்ச கடலினுடைய கரையில அவன் இருப்பது போலவும், பெரும் அலை வந்து அவன் மீது நீரை வாரி இறைக்கிறது மாதிரியும் அவன் உணர்றான். அல்லா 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 அப்படின்னு கடலினுடைய பிரம்மாண்டமான அலை கரையிலிருந்து அவனை முழுவதுமாக நனைத்து செல்லுது. நிலைமாற்றம் அடைந்து அவன் பல்லாயிரம் தடவை அன்றைய இரவில் இறந்து இறந்து பிறக்கிறான். அதான் ஓஷோ சொல்றாருங்க, 18 வருடங்கள் அந்த சாதகன் அங்க இருந்திருக்கான். ஆனா எதுவுமே நடக்கல. 18 மணி நேரத்துல அந்த பிச்சைக்காரன் பாருங்க புத்தன் ஆயிருக்கான். அவன் எதுவுமே செய்யல. அதனாலதான் எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சு போச்சு. லாவோட்ஸ் இந்த கதையை மிகவும் விரும்பி இருப்பாரு. அவரால் இந்த கதையை புரிந்து கொள்ள முடியும். இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் இதை அவர் அதிகமா மக்களுக்கு பகிர்ந்திருக்கிறாரு. இது இயல்புக்கு முரணானதாக தெரியுது. 18 வருடங்கள் முயற்சி செய்தவனுக்கு எதுவுமே நிகழல.
பிரார்த்தனையே செய்யாதவனுக்கு, பிரார்த்தனையை பத்திய அறிவே இல்லாதவனுக்கு 18 மணி நேரங்கள்ல எல்லாமும் கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த கதையினுடைய பொருள் என்ன அப்படின்னு ஓஷோ சொல்றாரு பாருங்க. லாவோட்ஸ் எப்போதுமே ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, அது ஊ வி. அதனுடைய பொருள் செயலற்ற செயல் அப்படிங்கிறாருங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செயலை நம்ம செய்யறோம், ஆனா அந்த வேலையை நம்ம செய்யறோம் அப்படின்னு நம்ம மெனக்கெடாம செய்யக்கூடிய ஒரு செயல் தான் செயலற்ற செயல். அதுதாங்க இங்க ஓஷோ சொல்றாரு. இதனுடைய ரகசியம், அந்த சாதகன் அதிகப்படியாக செஞ்சான், அவன் தன்னை சமமாக நிலைநிறுத்தி கொள்ளல, அவன் அதிகமாக செய்தது செய்யாதது போலதான். ஏன்னா நான் இப்ப செஞ்சிட்டு இருக்கேன், இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் ஒரு கடமை உணர்வோட செஞ்சுக்கிட்டே இருந்தான். ஆனா இந்த பிச்சைக்காரன் அப்படி இல்லை, ஏதோ வந்தான் உட்கார்ந்தான், அவனையே அறியாம அந்த இடத்துல அது நிகழ்ந்துச்சு. அவன் வழக்கமா அவனுடைய வாழ்க்கை நிலைகள்லயும் பார்த்தோன்னா அவன் எந்த விதமான செயல்களையும் செய்யாம அவன் அவனுடைய போக்குல இருந்திருக்கிறான். அதனாலதான் அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு தன்மை நிகழ்ந்திருக்கு அப்படின்னு ஓஷோ சொல்றாருங்க. வாழ்க்கை ஒரு சமன்பாடு தான்ப்பா, அவன் சமப்படுத்தி கொள்ளவில்லை. அதாவது இந்த 18 வருடங்கள் தவம் இருந்த அந்த சூபி ஞானி சமன்படுத்தி கொள்ளல, அடைவதற்கான பேராசையினால லட்சியத்தினால அவன் எல்லைக்கே போயிட்டு வந்திருக்கான். அவன் மிகவும் ஈடுபட்டு விட்டான். அத ஓஷோ சொல்றாருங்க, எப்போதெல்லாம் நீ மிகவும் செயல்படுபவனாக இருக்கிறாயோ, எப்போதெல்லாம் செயல்படுபவனாக மட்டுமாக இருக்கிறாயோ, அப்போது இந்த உலகத்தின் விஷயங்கள் அனைத்தும் உனக்கு ஒத்து வரும்பா. ஆனா அக உலகின் விஷயங்கள் உனக்கு நிகழாது போய்விடும். ஏனெனில் நீ மிகவும் பதற்றத்தோடும் தவிப்போடும் இருப்பதால் ஏற்றுக்கொள்வதற்குரிய நிலையில் நீ இல்லை. செயலற்ற செயலுக்கும் செயலுக்கும் இடையில் சமனோடு நேர்மறைக்கும் எதிர்மறைக்கும் இடையில் சமமான ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கணும். எல்லா இரட்டைத்தன்மைகளுக்கும் இடையில் சமமாக யார் இருக்கிறார்களோ அவர்களாலதான் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஞானத்தன்மையை பெற முடியும். அப்பதான் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உள் ஒலி உங்களுக்கு கேட்கும். அந்த உள் நாதம் இசைப்பதை உங்களால் கேட்க முடியும், உணர முடியும். உள்ள ஒரு அமைதித்தன்மையை உங்களால் பூரணமாக உணர முடியும் அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயுமே ஓஷோ சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்து உள்ள புகுந்து பார்த்தோம்னா தான் நல்லா தெரியும். செயலற்ற செயல் அப்படின்னா தவம் நம்ம செய்யறோம், அதை வலுக்கட்டாயமா நம்ம செய்யக்கூடாதுங்க. இப்போ இங்க ஓஷோ எதை சொல்றாருங்க மையப்படுத்தி, நீ தியானம் செய்யற இல்ல நீ எந்த வேலையை செஞ்சாலும் சரி, அதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு அதற்கான முழு பலனும் கிட்டும். அதுதாங்க ஓஷோ நம்மளுக்கு இந்த கதை மூலமா சொல்ற விஷயம். இப்ப நம்ம தியானம் பண்றோம், நான் தியானம் பண்ணா என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணுனீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு தியானம் கிட்டுமா அப்படின்னா நிச்சயமா அது கேள்விக்குறிதாங்க. ஏன்னா உங்களுக்குள்ளார அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானத்துல முழுசா ஈடுபடாதுங்க. ஏன்னா நீங்க தியானத்துல உட்காரும் போதே உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தான் ஃபர்ஸ்ட் வருங்க. அந்த மன அமைதி, அந்த இடத்துல தியானத்தினுடைய தன்மையை உணரக்கூடிய நிலை எதுவுமே உங்களுக்கு வராது. அதுதான் பிரச்சனைங்க. நம்ம இனிமே தியானத்துல உட்காரும் பொழுது ஃபர்ஸ்ட் முழு அமைதியோட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஃபர்ஸ்ட் தியானத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான விஷயங்கள் என்னவோ அதை கடைசியா தியானத்தினுடைய இறுதியில நீங்க கேட்டு இந்த பிரபஞ்சத்திட்ட கோரிக்கை வைக்கலாங்க. வேதாத்திரி மகரிஷியினுடைய மனவளக்கலையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தியானத்தினுடைய இறுதியில தான் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்ற விஷயங்கள்லாம் வாழ்த்தி உங்களுக்கு தேவையானதை வாழ்த்தின் மூலமா கேட்கலாம் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனதும் பாத்தீங்கன்னா அமைதியான நிலைக்கு வரும். ரொம்ப அப்படியே அந்த தெய்வீக நிலையில இருக்கும் பொழுது நம்ம கேட்கிற விஷயங்களும் பாத்தீங்கன்னா உடனடியா செயலுக்கு வரும் இல்லைங்களா? அதுதாங்க விஷயம், அதுதாங்க சரியான செயல்முறை. சரிங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.